அரசியல் அறம் சார்ந்து செய்ய வேண்டிய ஒன்று, ஆன்மீகம் முழுமையான அறத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட அறம் தான் நாம் பின்பற்றுகின்ற இந்த சமூகத்தில் ஆன்மீகமாக இருக்க வேண்டும். இந்த சமூகம் இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஒரு தகவல் இருக்கிறது. அது என்னவென்றால், இந்திய சமூகத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தனித்துவமான அடையாளங்களோடு கூடிய மத சமூகங்கள் இருக்கிறது. More than two thousand distinct religious communities இந்தியாவில் இருக்கிறது என்ற ஒரு தரவை சொல்லுகிறார்கள். நாம் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் ஆறு மதங்கள் இருந்தது. சைவம், வைணவம், காணாபத்தியம், கௌமாரம், சாக்தம், அப்படி இருந்த மதங்கள் இருந்தது. ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருந்தது. இதை தாண்டி நடுகர்கள் இருந்தது, எல்லை கோயில்கள் இருந்தது, மூதாதையர் வழிபாட்டு முறை இருந்தது, இயற்கை வழிபாட்டு முறை இருந்தது. அதான் பாரதி பாட்டா சொன்னான், முப்பது முப்பத்து முக்கோடி தெய்வங்கள், முப்பத்து முக்கோடி தெய்வங்கள் சொன்னார். இது ஒரு புளூரலிஸ்டிக் சொசைட்டி. இது வந்து பல சமூகங்களை பல மதங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு நாடு. ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தனித்துவமான மத சமூகங்கள் இருக்கக்கூடிய நாடு என்கின்ற நேரத்தில் இங்கு மதசார்பற்ற என்கின்ற வார்த்தைக்கு தேவை இருக்கிறது. இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மலேசியா ஒரு இஸ்லாமிய நாடு. ஆனால் அங்கு எந்த மத வழிபாட்டு முறைக்கும் எந்த தடையும் இல்லை. யாரும் சுதந்திரமாக அங்கு தனக்கு விரும்பிய மதத்தை அவர்கள் பின்பற்றலாம். ஆனால் அந்த நாடு இஸ்லாமிய நாடு, எந்த தடையும் இல்லை. அங்க வந்து மதசார்பற்ற என்ற வார்த்தைக்கு தேவையில்லை. இங்கிலாந்து வந்து ஒரு கிறிஸ்தவ நாடு. அந்த நாட்டினுடைய மத சுதந்திரம் ஒரு கிறிஸ்தவ நாட்டில் அங்கே பகவத்கீதையை வைத்துக் கொண்டு ஒரு இந்திய நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒருவர் தன்னை பதவி பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொள்ளக்கூடிய சுதந்திரத்தை அந்த நாடு அளித்திருக்கிறார். எனவே அங்கு மதசார்பற்ற என்ற வார்த்தைக்கு இடமில்லை, தேவையில்லை, தேவையில்லை. எனவே அதையும் இதையும் நாம் ஒப்பிட முடியாது. இங்க இருக்கக்கூடிய சூழல் வேறு, அங்கு இருக்கக்கூடிய சூழல் வேறு. இங்க இருக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்கிறது. இன்றைக்கு பல இடங்களில் பல சமூகங்களுக்கு எதிராக, சமூக மக்களுக்கு எதிராக வன்முறைகள் நடக்கின்ற நேரத்தில் கைகட்டி வாய் மூடி நிற்கிறது சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டக்கூடிய காவலர்கள். பல இடங்களில் நீதித்துறை கூட தன்னுடைய கதவுகளை அடைத்து வைத்திருக்கிறது.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், நீதி பரிபாலனத்தை நடத்தக்கூடியவர்கள், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியவர்கள் கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கும் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிறது என்கின்ற நேரத்தில் குறைந்தபட்ச பாதுகாப்பு என்பது அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்புகள் தான். இதை ஊடகவியலாளர்கள் ஊடக அறத்தோடு இதை பார்க்க வேண்டும். இது இருப்பது வரைதான் உங்களுக்கு நீங்க வந்து பல நாடுகள் ஜனநாயக பாதையிலிருந்து திரும்பி ஒரே ஆளுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு.